வணக்கம் friends, welcome to sudhasaran Recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ரெண்டு இரும்பு கடாய் வந்து வாங்கியிருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா நிறைய இரும்பு பாத்திரங்கள் வந்து இருந்துச்சு. அந்த மாதிரி நல்லா தோசைக்கல், மீன் பொரிக்கிறதுக்கெல்லாம் அந்த மாதிரி தட்டையான அந்த கடாய். அடுத்தது பார்த்திங்கன்னா இது மாதிரியும் நல்லா அகலமாக நான்ஸ்டிக் பாத்திரம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரியே மாடலில் நல்ல நல்லதாக இருந்துச்சு. அது மாதிரி தோசைக்கல் வச்சுருந்தாங்க. தோசைக்கல் வந்து சைஸை பொறுத்து இருந்தது, சின்னது பெருசு எல்லாமே இருந்துச்சு. நான் வந்து இந்த ரெண்டு பாத்திரம் தான் வாங்கினேன். இது வந்து ஒரு மீடியம் சைஸ் தான், நல்லா அகலமாகவும் இருந்துச்சு, நல்லா குழியாக இருந்துச்சு. அதனால் இது ஒன்று வாங்கினேன். அடுத்தது வந்து மீனெல்லாம் பொரிக்கிறதுக்கு ஆம்லேட் போடுறதுக்காக இந்த தட்டையானது கடாய் இருக்கு இல்லைங்களா, அது ஒன்று வாங்கினேன். தோசைக்கல் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, நல்லா பெருசு. பார்த்திங்கன்னா எட்நூறுபா தொள்ளாயிரரூபா அந்தளவுக்கு நல்ல பெரிய கடாய். அந்த தோசைக்கல்லோட ரேட்டும் அப்படி தான் எட்நூறுபா சொல்லியிருந்தாங்க. சரி, அடுத்த டைம் வந்து நம்ம இரும்பில் வந்து அந்த தோசைக்கல் வாங்கிடலாம் அப்படின்னு ஐடியா பண்ணியிருக்கேன். அடுத்தது வந்து இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன லன்ச் அப்படிங்கிறத பார்க்கலாம். சாதம் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் கத்திரிக்காய் சாம்பார், அப்புறம் பார்த்திங்கன்னா பருப்பு ரசம், அப்பளம், அடுத்தது வாழைப்பூ வந்து பொரியல் பண்ணியிருக்கேன். அது வந்து வாழைப்பூ பொரியல் பார்த்திங்கன்னா கீரை, முருங்கைக்கீரை நிறைய சேர்த்து பண்ணால் நல்லாயிருக்கும். ஆனால் கீரை வந்து கம்மியாக தான் நான் அதில் சேர்த்துருக்கேன். இதான் எங்கள் வீட்டு லன்ச் இன்றைக்கி. உங்கள் வீட்டில் என்ன லன்ச் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.